ஏழை எளிய பெண்களின் துயர் துடைக்க அவர்கள் கூட்டுறவு வங்கியிலும் கூட்டுறவு சங்கங்களிலும் பெற்று நிலுவையில் உள்ள கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்பதை இப்பேரவைக்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். கூட்டுறவு நிறுவனங்களில் 6 பவுன் வரை அடகு வைத்து பெற்ற நகைக்கடன்களை தள்ளுபடி செய்கின்றன என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தேர்தல் நெருங்கி வரும் சூழல்ல பொதுமக்களை கவரக்கூடிய வகையில பல்வேறு அறிவிப்புகளை முதல்வர் எடப்பாடியார் இந்த ஆண்டு தொடங்கியதிலிருந்தே வெளியிட்டு வர்றாரு. ரேஷன் கடைகளில் 2500 ரூபாய்க்கு பொங்கல் பரிசு தொடங்கி பல அறிவிப்புகளையும் வெளியிட்டு இருக்காரு. ஏற்கனவே நடைபெற்ற சட்டப்பேரவை கூட்டத்தில் விவசாயிகள் கூட்டுறவு வங்கியில வாங்கியிருக்கக்கூடிய கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. இதன்படி கூட்டுறவு வங்கிகளில் வாங்கின 12,000 கோடி மதிப்பிலான கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில அதிரடி திருப்பமா கூட்டுறவு வங்கிகளில் விவசாயிகள் வாங்கி இருக்கக்கூடிய 6 சவரன் வரையிலான நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்படுவதாகவும் சட்டப்பேரவையில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி இன்று அதிரடியா அறிவிச்சிருக்காரு. இந்த அறிவிப்பு பொதுமக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதே போல கூட்டுறவு சங்கம் மற்றும் கூட்டுறவு வங்கிகள்ல சுய உதவி குழுக்கள் மூலமா வாங்கப்பட்டிருக்கக்கூடிய லோன்களும் தள்ளுபடி செய்யப்படுவதாக முதல்வர் அறிவிச்சிருக்காரு.
இந்நிலையில் கொரோனா தொற்று காலத்தில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்ட நிலையில் சுய குழுக்கள் தங்கள் கூட்டுறவு வங்கியில் மற்றும் சங்கங்களில் பெற்ற கடனை திருப்பச் செலுத்த இயலாத நிலையில் உள்ளதாகவும் அவர்களின் துயரை துடைக்க தமிழ்நாடு அரசு தங்களின் கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கையில் வந்துள்ளன. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு சுய குழுக்கள் சேர்ந்த ஏழை எளிய பெண்களின் துயர் துடைக்க அவர்கள் கூட்டுறவு வங்கியிலும் கூட்டுறவு சங்கங்களிலும் பெற்று நிலுவையில் உள்ள கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்பதை இப்பேரவைக்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். கொரோனா காலத்தில் ஏற்பட்ட குடும்ப நிதி நெருக்கடி சமாளிக்க ஏழை எளிய மக்கள் விவசாய தொழிலாளர் கூட்டுறவு நிறுவனங்களில் தாங்கள் பெற்ற நகைக்கடனை திரும்ப செலுத்துவதில் பெரும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். கொரோனா தொற்று ஓரளவு குறைந்துள்ள போதிலும் இயல்பான பொருளாதாரத்தை நடவடிக்கைகள் முழுமையாக மீளவில்லை. இந்நிலையில் விவசாய தொழிலாளர்கள் உள்ளிட்ட ஏழை எளிய குடும்பங்கள் நகைக்கடன் பெற்று அதை திரும்ப செலுத்த முடியாத சூழ்நிலை கருத்தில் கொண்டும் இதுகுறித்து பெறப்பட்ட கோரிக்கையினை கனிவுடன் பரிசீலிக்கும் பொருளாதார வல்லுநரின் கருத்தின்படியும் கொரோனா பாதிப்பு மற்றும் ஊரடங்கினால் ஏற்பட்ட பொருளாதார பாதிப்பினால் கூட்டுறவு சங்கங்களில் நகைக்கடன் பெற்று திரும்ப செலுத்துவதில் சிரமத்திற்குள்ளான ஏழை எளிய மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திற்காக மாண்பு அம்மாவின் அரசு கூட்டுறவு நிறுவனங்களில் 6 பவுன் வரை அடகு வைத்து பெற்ற நகைக்கடன்களை தள்ளுபடி செய்கின்றன என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.